கொஞ்சம் பார்த்து நடங்களேங்க.
சார் இதை சீக்கிரமா பாஸ் பண்ண சொன்னாரு.
Hi ma'am, do you work here?
Yes.
Where is the washroom?
நேரா போய் லெஃப்ட்ல போங்க.
ஓகே, என்னோட குழந்தைய ரெண்டு நிமிஷம் பாத்துக்க முடியுமா?
ம்.
தம்பி, இந்த ஆன்ட்டி கூட கொஞ்ச நேரம் உட்காரு, அம்மா இப்ப வந்துடுறேன், பயப்படாத. ம்.
ஆன்ட்டி சொல்லுங்க, மம்மி எங்க போனாங்க?
ஆன்ட்டி இல்ல, அக்கா.
ஆன்ட்டி சொல்லுங்க, மம்மி எங்க போனாங்க? சொல்லுங்க ஆன்ட்டி, சொல்லுங்க.
சொன்னா கேளு. ஆன்ட்டி இல்லன்னு சொல்றேன்ல.
ஆன்ட்டி என்ன அடிச்சிட்டாங்க.
என்னாச்சுப்பா, ஏன் அழுற?
ஆன்ட்டி என்ன அடிச்சிட்டாங்க.
நீ பண்ணியா?
நான் ஒண்ணும் பண்ணல.
வழி விடுங்க, வழி விடுங்க.
நான் ஒண்ணும் பண்ணலன்னு சொல்றேன்ல.
என்னாச்சு என்னாச்சுடா தம்பி?
மம்மி, ஆன்ட்டி என்ன அடிச்சிட்டாங்க.
எங்க அடிச்சாங்க?
தோ இங்க அடிச்சாங்க.
எதுக்குடா அடிச்சாங்க?
மேடத்தை ஆன்ட்டின்னு சொன்னது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் கிள்ளி விட்டாங்க அவங்க.
என்ன பொண்ணு நீ? என் புள்ள ஆன்ட்டின்னு கூப்பிட்டா நீ அவனை அடிப்பியா?
மேடம் மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க மேடம்.
நீ என்ன பொண்ணு நீ?
மேடம்.
ஏன் உன்னை ஆன்ட்டின்னு கூப்பிட கூடாதா?
அடிக்காதீங்க மேடம், ப்ளீஸ்
நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அடி வாங்கினது என் புள்ள, நீ என் பையனே அடிச்சிட்டியா?
ப்ளீஸ் மேடம், விடுங்க மேம்.
இருடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அதெல்லாம் நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
இந்த வயசுல இருக்க உன்னை ஆன்ட்டின்னு கூப்பிடாம வேற என்னன்னு கூப்பிடுறது?
அடிக்காதீங்க please
ஆ,
ஆ
please madam, please please.
hello hello, என்னாச்சு என்னாச்சு
என்ன என்ன என்ன?
மேடம் சும்மா இருக்காதுங்க மேனேஜர்.
ஆ ஆஹா, ஓ, நீங்க தான் இங்க விளங்காத மேனேஜரா?
என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு என்னாச்சு? ஆமா.
இந்த மாதிரி ஒரு பைத்தியத்துக்கு தான் நீங்க இங்க வேலை கொடுப்பீங்களா? முதல்ல கஸ்டமர் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் இவகிட்ட சொல்லி கொடுங்க.
ஓ
சும்மா இந்த ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
பீதாம்பரன்,
நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
நீ ஒண்ணும் பண்ணலையா? என் புள்ளைய அப்புறம் எதுக்கு அடிச்ச?
சிஸ்டர் நீங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க.
இந்த பொம்பளை
மேடம் என்னதான் பிரச்சனை?
என்ன பிரச்சனையா?
வாங்க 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 வாங்க.
அந்த பொம்பளை கிட்ட கேளுங்க.
அவங்களுக்காக நான் சாரி சொல்றேன், பேசிக்கலாம் வாங்க. மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க, பேசிக்கலாம் வாங்க.
உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
சுமி சாரி, நான் தெரியாம சிரிச்சிட்டேன்.
என்ன பார்த்தா அப்படியா தெரியுது? ஆ,
ஏய் அப்படிலாம் இல்ல,
அப்புறம் ஏன் அவன் என்ன அப்படி கூப்பிட்டான்?
அதை விடு சுமி, அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? அமல் போனா என்ன, ராகவன் சார் இருக்கார்ல, அவர் பாத்துக்குவாரு.
ஐயோ, அந்த கிழவனையா?
அதுல என்ன இருக்கு சுமி, அவருக்கு உன் மேல பயங்கர இஷ்டம். போதாதுக்கு ஒரு மேனேஜர் வேற, லைஃப் செட்டில்டு இல்ல.
ம், லைஃப் செட்டில் ஆயிடும். அவருக்கு என் அப்பா வயசு இருக்கும். இந்த மாதிரி வயசானவங்கெல்லாம் வேணாம். என்னோட விருப்பம்னு ஒன்று இருக்குல்ல.
அதுக்கு ஒரு வழி இருக்கு, இங்க வா.
அது என்ன வழி?
ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கா? புரியலையே.
நான் புரிய வைக்கிறேன். உன் ஃபுல் நேம் சொல்லு.
Sumi S.
Sumi S one two three at Gmail dot com. வயசு?
அதெல்லாம் எதுக்கு?
டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும்ல.
Fifth September nineteen eighty three.
Eighties கிட்டா? Don't worry, let's make it nineties. Works at Chengalpattu rural bank. Phone எங்க? ஃபோன் Oh what you beauty. இப்போ நீ இந்த ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கியா?
அது அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறப்போ அவனோட பழைய ஃபோனை கொடுத்தான். அதை நான் பேசுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன்.
புரியுது. Let's set this up. All set. எல்லாம் செட் ஆயிடுச்சு.
செட் ஆயிடுச்சா? என்னது?
உன்னை நான் பெரிய பூந்தோட்டத்துல சின்ன செடியை ஒன்று நட்டு வச்சிட்டேன். இனிமே உன்னை தேடிட்டு நிறைய வண்டு உன்னை சுத்தி சுத்தி வரும். அதுல எது வேணும் நீ தான் டிசைட் பண்ணணும்.
என்ன?
வண்டு, பூவு, பாடி பறந்து தேன் குடிக்க. ம்.
டேய், எனக்கு ஏதாவது கிடைச்சது?
ம் இல்லை.
ஒன்றும் கிடைக்கலையா? ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன்.
இவ்வளோ பேசுறியே, வந்து புடி, டைம் ஆகும். ஆமா, மீனுக்கு பசி இல்லையா என்ன?
மாட்டுமா மாட்டாதடா. மீன் இருக்குன்னு யாரா இங்க போய் சொன்னது உன்ட்ட?
மீன் இல்லாட்டி எறும்பு இருக்கு. ஓ, என்ன கடி.
அவனை நம்மளே மீன் போட்டு பிடிக்க வேண்டியதான் போல.
டேய் மச்சான், என்னாச்சு? ஏன் மூடோட்டா இருக்க?
எனக்கு மூடு இல்லை.
மூடு இல்லையா?
ம்.
போடா. நீ அந்த பொண்ணை நினச்சிட்டு இருக்கியா என்ன? நீ இன்னும் அதை விடலையாடா? அடுத்தனும் உன் வேலையை பாடுறா. நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான், பார்த்துக்கோ.
நீ எப்படிடா பொண்ணுங்களை எல்லாம் கரெக்ட் பண்ற? எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
எப்படி செட் பண்ணுறதுன்னா அது ஒரு கலைடா மச்சான். நம்ம என்ன நடந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த மீன் மாட்டுற மாதிரி எப்பயாச்சும் நமக்கு ஒன்று மாட்டும். சிலது போயிடும், ஆனால் சிலது இதே மாதிரி வந்து மாட்டும்.
ம்
அதனால் நீ மறுபடி போய் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுற வழியை பாரு. மற்றதெல்லாம் உனக்கு அப்புறம் சொல்லித்தரேன்.
ம்
அப்புறம் தூண்டில் போடும்போது அந்த பக்கம் ஆம்பளையா பொண்ணான்னு பார்த்துட்டு போடு, இல்லைன்னா பழைய மாதிரி ஆயிரும். ஆ?
டேய் போடா. ஏண்டா கேன பயல, திருட்டு முண்டமே.
ஆ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்கல்ல? எனக்கு
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ.
ஆஃபீஸ்ல கொஞ்சம் வேலை அதிகம், அதான் லேட் ஆயிடுச்சு. நான் டீ கொண்டு வரேன்.
ஆ.
இவளுக்கு வேலை கிடைச்சதும் ஆளே மாறிட்டால்ல.
அப்போ அக்கா, நான் முன்னாடி சொன்ன விஷயம், நீங்க கல்யாண செலவை எதுவும் யோசிக்க வேண்டாம். எல்லாமே நான் பாத்துக்கிறேன்.
இல்ல, இப்ப வேலை தான் கிடைச்சிருச்சுல்ல, இப்ப கல்யாணத்தை டக்குன்னு முடிச்சிடலாம்ல.
அதான்.
சுமேஷ் கிட்ட கேட்டு பொறுமையா சொன்னா போதும்.
அம்மா என்ன மச்சான், எப்படி போயிட்டு இருக்கு?
ம், ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு.
நம்பர் கிடைச்சதா?
ம்.
டேய் பைத்தியம், நம்பர் கேட்க மாட்டியா? அப்போ தெரியல அவளுக்கு மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு. அவள் மட்டும் நம்பர் கொடுத்து தான் வச்சுக்கியேன், அப்புறம் எல்லாம் ஓகே ஆயிரும்.
ஆமாம்ல, கேட்குறேன்.
ம், நம்பர் கேளு. ம்,
ம். சுமி, எதுவும் பிரச்சனை இல்லைன்னா உன்னோட நம்பர் தெரியா? கிடைக்குமா?
இப்போ தெரிஞ்சிடும்.
ஹேய், கிடைச்சிருச்சு.
Super super. நானும் செம்மையா யோசிக்கிறேன்ல.
பிடிச்சிருக்கும்ல?
சின்னதா ஆனாலும் மச்சான் உனக்கு லக்கு இருக்குடா.
இருக்கும், இல்லைன்னா தரமாட்டாங்கல்ல.
ம். ஏ தம்பி, நீ ஏன் அவளுக்கு சொல்லி புரிய வை.
அம்மா, ஒரு காரியம் பண்ணுங்க, அந்த போனை ஸ்பீக்கர்ல போடுங்க. நான் சொல்றேன். சுமி கேளு, இனிமே இப்படிலாம் போனா வேலைக்கு ஆகாது. நீ அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும், அவ்வளவுதான்.
இங்க பாருண்ணா, இத பத்தி பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல.
அப்போ வேற யார கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிற? ஆ
கேட்டியா? கல்யாணத்தோட முழு செலவையும் அவங்க பாக்குறேன்னாங்க. உனக்கு வேற என்ன பிரச்சனை? நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, அவ்வளவுதான்.
ம்.
நான் உன்கிட்ட கேட்டேனா எனக்கு கல்யாணம் வேணும்னு?
சொல்லு.
ஏய், ஒரு வேலை ஒண்ணு கிடைச்சோன்னா ரொம்ப பெரிய இவ மாதிரி பேசாத. இது வரைக்கும் உன்னை பாத்துக்கிட்டது நானும் அம்மாவும் மட்டும்தான். இதுக்கப்புறமும் எல்லாத்தையும் நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம். நான் அந்த புரோக்கரை கூப்பிட்டு சொல்ல போறேன். ஆ அம்மா, மத்த விஷயத்தெல்லாம் நீங்க பாருங்க, நாம இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்போம்.
அவ்வளவுதான். ம்
பாப்போம்.
ஆ பாப்போம்.
ஆ.
அப்பா, நான் அடுத்த தடவை வரும்போது நிச்சயதார்த்தம் நடந்திருக்கணும். எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு. ஆனா இவ்வளவு எஜுகேஷனு குவாலிஃபிகேஷனு இவ்வளவு அழகா இருக்கிறேனே, அந்த பொண்ணுக்கு ஏன் பிடிக்காம போச்சு? அப்பா, நீங்க அந்த புரோக்கரை கூப்பிட்டு சீக்கிரமா முடிச்சு விடுங்கப்பா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ சந்தோஷமா போயிட்டு வா, நான் நல்லா பாத்துக்கிறேன்.
அப்பா, அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் நடக்கணும், அடுத்த மாசம் கல்யாணம்.
ம்.
அப்பா, நீங்க தான் பார்த்து பண்ணி தரணும்.
ம்.
ஆபீஸ்ல எல்லாரும் என்கிட்ட கேக்குறாங்க, ஏன் உனக்கு கல்யாணம் நடக்கல, ஏன் உனக்கு கல்யாணம் நடக்கலன்னு. என்னால இனிமே வெயிட் பண்ண முடியாது.
ஆ அதெல்லாம் சரி பண்ணிடலாம், நீ போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா.
ஓஹோ,
ம். அது இல்ல, அப்ப செலவுக்கு.
ஏ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தான் எஃபி போட்டிருக்கேனே, இல்லைன்னா லோன் எடுத்து நடத்தலாம். எப்படியும் அவன் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கட்டும்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
என்னடா,
நான் பிசினஸ்க்கு காசு கேட்டப்போ உங்ககிட்ட இல்ல.
ஆ
ஆ? இவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னோன்னா நீங்க லோன் எடுத்து கொடுப்பீங்கல்ல?
ஏ டேய், நீ இதுல தலையிடாத.
தலையிடுவேன். நிறைய இடம் இருக்குல்ல, அதுல ஏதாவது வித்து எனக்கு காசு கொடுங்க. என்னை பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா?
முதல்ல உன்னோட அரியர் எல்லாம் கிளியர் பண்ணு, அதுக்கப்புறம் உன்னை பத்தி யோசிக்கலாம். அப்புறம் லோன் நான் சும்மா எடுத்து தான் கொடுக்குறேன், திரும்பி அடைக்கிறது அவன் தான். அவங்கிட்ட திறமை இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு.
நானும் பிசினஸ் பண்ணி காசு திருப்பி கட்டுறேன்னு சொல்றேன்ல, என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆ இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் கூட இல்ல, கொஞ்சம் கூட இல்ல.
ஓ, உங்க ரெண்டு பேரோட உதவி இல்லாம நான் ஜெயிச்சு காமிக்கிறேன். முடிஞ்சதை பாத்துக்கோங்க.
பைத்தியம்
சுனில்.
ஹம். ம்ஹும்.
என்னத்தை கிழிக்கிறான்னு பாப்போம்.